Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் பிக் பாஸ் வீடே வந்து ரணகலமாக போயிட்டு இருக்கு அப்படின்றது தான். குறிப்பாக அந்த வியானா ஒன்று இருக்கு பாருங்க, செஞ்சு விட்டா, வியானா முடிச்சு விட்டா ஒரு பக்கம் அரோரா, அதை ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. வியானாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், சபரி முத கொண்டு கேட்கும்போது மொத்தமாக கேலி, மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. அதுக்கு வந்து சீனா போட்டுன்னு இருக்குது, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அடுத்து. ஸோ இது ரொம்ப நல்லதுக்கு இல்லை மக்களை, நான் 2 நாளாகவே சொல்லிட்டு இருக்கேன். Gana Vinoth behaviour towards watermelon it is not acceptable. ரொம்ப ஓவர் புள்ளி பண்ணுற மாதிரி இருக்குது, நிறைய அந்த பாடி ஷேமிங் வருது, இது ரொம்ப தப்பாக இருக்குது. அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து திவ்யா, இந்த ஒரு பிரச்சனையில் திவ்யா வந்து இது பண்ணி தயவு செய்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸில் வெளியே அமைச்சிருங்க, வாட்டர்மெலன் வெளியே அமைச்சிருங்க, வியானா வெளியே அமைச்சிருங்க, பிரவீன்ராஜ் வெளியே அமைச்சிருங்க. இந்த 3 பேர். அடுத்தது ரம்யா எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த 3 பேர் வெளியே அமைச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், அந்த வீடு உருப்பிடும். இதில் குறிப்பாக இந்த வியானாவை முதல்ல வெளியே எடுத்துருங்க. இந்த நெகட்டிவிட்டி இப்போ இந்த வீட்டுக்குள்ளே இருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வியானா, வியானா, வியானா. சபா முடியலை, அந்த லெவலுக்கு தான் பட்டிருக்காங்க. அப்படி என்ன ஆச்சு அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஹைப்பும் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ காலைல வாட்டர்மெலான் குளிக்க போகிறார். எப்படி காலைல வாட்டர்மெலான் குளிக்க போகிறாரு, ஷர்ட்டு போடல, பேண்ட்டு போட்டிருக்காரு. அப்போ வந்து என்ன பண்ணிட்டாருன்னா வினோத் பொக்கவாயி அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாரு. எப்படி பொக்கவாயி எல்லாம் கலாய்க்கிறாரு. உடனே எப்பா நான் குளிக்கிறதுக்கு ரெடியாகி போயிட்டு இருக்கேன், நீ ஏன் அப்படி பேசுற, பன்னி வாயி இவரு. ஸோ ஃபஸ்ட்டு யார் ஆரம்பிக்கிறது, வினோத் ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் பன்னி வாயின்ற மாதிரி இவரு திரும்ப இவர் போட ஆரம்பிக்கிறார். பன்னி வாயி, கரடி, சின்ன பசங்க உண்டி மாதிரி அந்த பேக்கை கலாய்க்கிறது, எப்படி சின்ன பசங்க உண்டி மாதிரி பேக்கை கலாய்க்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. பேக்கை கலாய்க்கிறது, அவர் வாயை கலாய்க்கிறது, இது வந்து கொஞ்சம் கலாய்க்கலாம். அதை வந்து மற்றவங்களை ஹர்ட் பண்ணாமல் கலாய்க்கலாம், உருவகையில் இல்லாமல் கலாய்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இங்கே பாரு, இவன் சின்ன குழந்தைங்க வேற மூஞ்ச வச்சிருக்கான்ற மாதிரி. ஸோ குளிக்க அவர் பாட்டுன்னு குளிக்க போறாரு, அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு தானே இருக்கார். நான் என்ன கேட்குறேன், அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கார்ல, நீங்க ஏன் போய் நோண்டுறீங்க? முதல்ல வினோத் அவர்களே நீங்க ஏன் போய் நோண்டுறீங்க? அதுலயும் இதெல்லாம் பாடி ஷேமிங், முழுக்க முழுக்க பாடி ஷேமிங். எல்லாத்தையும் இப்போ பண்றது பாடி ஷேமிங் பண்ணிட்டு இல்லை இது ஃபன்னுன்னு சொன்னா அதை நியாயப்படுத்த முடியாது. ரொம்ப தவறு, ரொம்ப தப்பு. ஓகே, இதுல வந்து போயிட்டு கிட்ட பண்ற ஒரு பிஹேவியர் இருக்கு பாருங்க. தொட எது வாட்டர்மெலானை போய் தொட போறது, தொட போட்டு அவரை வந்து சிக்கலக்கா கொட்டுறது, வயிற்றுல இது பண்றது, இதெல்லாம் நல்லா இல்லை, அக்லியா இருக்கு. ஒரு வார்டில் சொல்லணும்னா அக்லி, கேவலமா இருக்கு, அக்லியா இருக்கு. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் வந்து ஷோவில் பேசிட்டு இருக்கும்போது உடனே என்ன பண்ணிட்டார் இவர் தொட்டோன்னா நான் இப்படி தொடும்போது தான் அவர் வந்து மிதிக்கிறாரு, எட்டி உதைக்க வந்தாரு, இதெல்லாம் பண்ணாரு, என்னது இது அப்படின்னும் போது மூஞ்சில எட்டி உதைச்சன்றார். யாரு? வினோத்து மூஞ்சில எட்டி உதைச்சன்ற மாதிரி பேசுறாரு. மூஞ்சில எட்டி ஒத்தியான் அப்படின்ன மாதிரி, நீ சந்தோஷப்படாத, நீ நல்ல மனுஷனே கிடையாது நீ அப்படிங்கிற மாதிரி பேசும்போது உடனே கொஞ்சம் கூட உனக்கு கண்ட்ரோல் கிடையாதுயா, கண்ட்ரோல் இல்லாமல் நீ பேசுற அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி சண்டை நடக்குதாங்க. யாரு? வினோத்துக்கும் இதுக்கும். இதுக்கு நடுவில் யாரு? இவர் வந்துட்டார். யாரு? பிரவீன் வந்துட்டு தரை குறைவா பேசுறார், ஏற்றத்தாழ்வோட பேசுறாருன்னும் போது கண்டிப்பா ஏற்றத்தாழ்வோட தான் வாட்டர்மெலான் பேசுறாரு, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அவர் இந்த வீட்டு விட்டு போனதுக்கான காரணமும் அதுதான். ஏற்றத்தாழ்வோட ஒருத்தரை அவர் மட்டும் பெரிய ஆளும் மற்றவங்களாம் கீழேன்ற மாதிரி தான் வாட்டர்மெலான் பேசுவார், அதுவும் தப்பு.
அதில் மாற்றுக்கிறதே இல்லை. வாட்டர்மெலான் அப்படி தரம் தாழ்த்தி பேசுவதும் தரைக்குறைவாக பேசுவதுமே தவறான செயல். இன்னொரு பக்கம் அவர் பண்றது தவறுன்றதால வினோத் பண்ணது ரைட்டுன்னு ஆயிராது. வினோத் பண்ணதும் தவறு, மாக்கிங், புல்லிங் இதெல்லாம் ரொம்ப தப்பு. அதுலயும் வாட்டர்மெலான் ஒருத்தர் பிரவீன் கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப என்ன தெரியுமா பண்றாரு, ஒரு கேப் இருக்கு அந்த சூப்பர் டிலக்ஸு, அதுல வந்து அந்த பப்பாளி பழத்தை உள்ள விட்டு ஒரு மாதிரி பண்றதா இருக்கட்டும், ரொம்ப அக்லியா இருக்கு, அது பார்க்கவே முடியல, சகிக்க முடியல. ஸோ இது வானா வினோத் இப்படி பண்றது அவருக்கு நல்லது இல்லை. மொத்தமாக அவருக்கு ஹெவி டேமேஜ் நடக்க போகுது. இன்னைக்கு எபிசோட்லையும் டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க, அவருக்கு டேமேஜ் அதிகமாக போகுதுன்றது எனக்கு கிளியராக தெரியுது மக்களே. இன்னொரு பக்கம் அதை பேசி கன்சோல் பண்ண ட்ரை பண்றாங்க, இதை பத்தி பேசாதீங்க, ஃப்ரீயாக விட்டுருங்கன்ற மாதிரி ஒரு மீட்டிங் நடந்து கன்சோலேஷன் அங்கே நடக்குது. கானா வினோத்தை கூப்பிட்டு ஒரு பக்கம் வெளியே இவங்க பேசிட்டு இருக்காங்க. யாரு, வியானாலாம் வார்த்தை பார்த்து இதெல்லாம் பார்த்துக்கோன்ற மாதிரி. உள்ள வாட்டர் மெலானை கூப்பிட்டு வச்சு சபரியும் விக்ரமும் பேசி அதை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, திவ்யா வெளியே இருந்து ரொம்ப சத்தமாக வந்து இந்த வாட்டர் மெலான் கிட்ட. அப்போ திவ்யா உள்ள போன போகிறோம் எக்ஸ்போஸ் பண்ணுவேன்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு வாட்டனா. நீ எக்ஸ்போஸ்லாம் சொல்லாத அப்படின்ற மாதிரி விக்ரம் சொன்னாரா இல்லை பிரவீன்ராஜ் சொன்னாரா தெரியல. உடனே ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அவர் எப்படி எக்ஸ்போஸ் பண்ற வார்த்தைலாம் யூஸ் பண்ணலாம், இங்கெல்லாம் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுன்னு திவ்யா அங்கே கத்திட்டு வெளியே வந்து வியானா கிட்ட சொல்றாங்க, எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இவர் விக்ரம் பயன்படுத்துறாரு, அது என்ன எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது, நம்ம அவர் மட்டும் மற்றவங்களை எக்ஸ்போஸ் பண்ணலாம் லிவிங் ஏரியா இதெல்லாம் சொன்னாரு, இன்னைக்கு நான் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது அந்த வார்த்தையை பயன்படுத்தாத, இதுனா என்னது இது, அவர் மட்டும் பயன்படுத்தலாம் நான் பயன்படுத்தானே, அங்கே வேற இஷ்யூ போயிட்டு இருக்கு, இதெல்லாம் இப்போ பண்ண வேண்டாம், இதை பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு, இந்த வார்த்தை இதெல்லாம் பேச வேண்டாம்னு சொல்றாரு. அவரை நிறுத்த ட்ரை பண்றாரு. அதுங்காட்டியும் திவ்யா அந்த ஒரு பாயிண்ட் பிடிச்சிட்டு வந்து தனக்கான விஷயமா எடுத்து செயல்படுத்துறது என்ன அப்படின்னு தெரியல. அங்க ஒரு சுச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்றாங்க. வாட்டர்மெலானுக்கும் வினோத்துக்கும் அப்படி ஒரு விஷயம் போகுதுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணி அதை கூல் டவுன் பண்ற இடத்துல இந்த வார்த்தைலாம் பேசாத அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு வந்து இங்க திவ்யா ஒண்ணு பண்றாங்கல்ல, அதுவும் பாக்குறதுக்கு நல்லா இல்லை. எல்லா இடத்துலயும் உங்களை கிடையாது திவ்யா, அது அவங்கள கிடையாது. அங்க ஒரு சுச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்றாங்க, அந்த கண்ட்ரோல் பண்ற சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கல, அவங்க சொல்ற வார்த்தை இப்படி இருக்குன்ற வார்த்தையை பிடிச்சிட்டு வந்து இவங்க வெளியே அப்படி பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. ஓகே, இந்த இன்சிடென்ட். அடுத்து என்ன பண்றாங்க, அங்க வாட்டர் மெலானை கண்ட்ரோல் பண்றாங்களா இவங்க. வியானா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த வீட்டோட வைபே சரியில்லை, எல்லாம் நெகட்டிவா இருக்கு, இதுவா இருக்கு அப்படின்னு. ஆமாங்க, நெகட்டிவா தான் இருக்கு. நீ வீட்டுக்குள்ள நீ என்ன எடுத்துட்டு வர, நீ பாசிட்டிவ் வைப் கொடுத்தேன்னா வீட்டில் பாசிட்டிவ் கிடைக்கும், நீ நெகட்டிவ் கொடுத்தேன்னா நெகட்டிவ் தானே கிடைக்கும். இதுல வீட்டில் என்ன ஒழுங்கா ரெஸ்பெக்ட் பண்ணல, ஒழுங்கா பாத்துக்கல, அதெல்லாம் முட்டை எதுக்கானோ அதுக்கானோ அதுக்கானோன்ற மாதிரி முட்டை கூட கொடாம கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னும் போது அரோரா போறா. அரோரா சபரி போயிட்டு என்ன கேட்குறாங்கன்னா, சரி யார் உனக்கு முட்டை தரல, இது உங்க வீடு இல்லைன்னு யார் சொன்னா, நாங்கெல்லாம் உங்க வீடுன்ற மாதிரி தானே சொல்லி, யார் சொன்னா, ஸ்பெசிஃபிக்காக சொல்லாம நீ யாழை சொல்லு, ஏன்னா நீ சொல்றன்ற ஃபைனலிஸ்டோ யாருன்னு சொல்லுமா நீ அப்படின்னு கேட்கும்போது, ஒன்று அரோரா கேட்கும்போது தான், ஒன்று திவ்யா கிடையாது, ரெண்டாவது அரோரா கிடையாது, மற்ற எல்லாரும் அப்படிதான், என்ன அந்த மாதிரி தான் ஒரு மாதிரி ட்ரீட் பண்றீங்க, எனக்கு இந்த வீட்டோட வந்து ஆறாவே செட் ஆகலை, இதெல்லாம் செட் ஆகலை, அது ஏன் நீங்கள் இப்படிலாம் பண்றீங்க அப்படிலாம் பண்றீங்கன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அரோரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதை திவ்யா வந்து ஒரு பக்கம் வியானா சொல்ற பாயிண்ட் ஒழுங்கா புரியலன்னு வியானாக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக திவ்யா வராங்க. ஸோ திவ்யா, நான் இப்போவும் சொல்றேன், வியானா கூட இருக்காத, அது உனக்கு நல்லது இல்லை, அது உனக்கு ஹெவியா டேமேஜ் வாங்கி கொடுத்துரும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். என்ன பண்றாங்க, வியானாக்கு பதிலாக வந்து சொல்றாங்க, அவங்க சொல்ற வியானா சொல்றதே ஃபைனலிஸ்ட், அந்த ஃபைனலிஸ்ட்ல ஒரு ஆள் தான் திவ்யா, அதான் அல்டிமேட் காமெடியே. இதை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்போ போயிட்டு ஓப்பனா ஒரே பாயிண்ட்ல முடிச்சிட்டா. வியானா வந்து வீட்டில் பழைய மாதிரி நடந்துக்கணும், வியானா பழைய வீட்டில இருந்து போன ஒரு கண்டஸ்டன்ஸ் அப்படிலாம் நடந்துக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க தானே ரம்யா, திவ்யா அப்படின்ன மாதிரி அரோரா கேட்டு ஒரே விஷயத்தை கேட்குறா. இங்கே பாருங்க, சிம்பிள். இப்போ அவளுக்கு உங்க கூட செட் ஆகுது ஒன்று, ரெண்டாவது நான் எதுவும் பண்ணலன்ட்டா ரெண்டு, மூணாவது விக்ரம பர்சனலாக பல விஷயங்கள் பேசியிருக்கா, அது அவருக்கு அவுட் ஆயிருக்கு. அடுத்து சாண்ட்ராவை பர்சனலாக பல விஷயங்கள் பேசியிருக்கா, அவுட் ஆயிருக்கு. அடுத்து சபரியை பேசியிருக்கா மிக்சர்னு, சபரிக்கு அவுட் ஆகுது. எப்படி சபரிக்கு மிக்சர்னு பேசியிருக்கா, சபரிக்கு அவுட் ஆகுது. ஓகேவா? இதெல்லாம் அவுட் ஆயிடுச்சுன்னா அவங்க எப்படி இந்த பழைய மாதிரி வந்து பேசுவாங்க, இதுவா பேசுவாங்க? நீங்க ஒரு விஷயத்தை வந்து பண்ணிடுறீங்க, அதில் ஆப்போசிட்ல அவுட் ஆயிருக்கான், அதை வச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேச முடியுமா அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை அடிச்சுட்டு அரோரா அந்த இடத்துல சரியான பாயிண்ட். உடனே வந்து நடுவில் வந்து அரோரா இந்த பாயிண்ட் தான். ஏன்னா திவ்யா என்ன பண்றாங்க, நம்மள சொல்லலை மற்றவங்கள சொல்றாங்க. எங்க நம்மளையும் ஃபைனலிஸ்டையும் சேர்த்து தாங்க சொல்றாங்க, இது ஏங்க இப்படிலாம் பாக்குறீங்கன்னு திவ்யாவை அந்த இடத்துல போட்டு விட்டா. உடனே விக்ரம் வந்து சரி இவளா கேட்குறீங்கல்ல, திரும்ப திவ்யா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க வியானா தரப்புல இருந்து. எக்ஸ்பிளனேஷன்லாம் கேட்டு விக்ரம் ஒரே பாயிண்ட் தான் கேட்டான். என்னன்னா, இப்போ நீங்க சொல்றீங்க அவங்க வந்து ரியாக்ஷன் அப்படி வெளியே போயிட்டு ஏதோ ஒரு மான ரியாக்ஷன் இருக்கு. இப்போ வியானா இந்த வீட்டுக்குள்ள பழைய மாதிரி நாங்க நடந்துக்கணும்ன்றீங்களே, இப்போ அதே தான் நானும் கேட்கிறேன், வியானாவோட ரியாக்ஷன் பழைய மாதிரி இந்த வீட்டுக்குள்ள இருக்குல்ல, அதுவும் ரியாக்ஷன் மாதிரி இருக்குல்ல, அந்த ரியாக்ஷன் மாதிரி இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி தானே எங்க ரியாக்ஷன் இருக்கும். நாங்க வந்து இவங்களை வந்து பேசல, ரிஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே பண்ணல, பேசக்கூடாது இது கூடாதுன்னு இந்த ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணலையே, நாங்க பேசாம எங்க ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டே இருக்கோம், இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கரெக்டு தானே மக்களே? நீங்க ஒரு விஷயத்த வந்து சொல்றீங்க, எப்படி நீங்க ஒரு விஷயத்த வந்து சொல்றீங்க, அதை வந்து சொல்லிட்டு நாங்க திரும்ப நார்மலா பிஹேவ் பண்ணோம்னா எப்படி பிஹேவ் பண்ண முடியும்? அது பண்ண முடியாது. அதை தான் அங்க சொல்றாங்க. அந்த இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. அந்த இடத்துல வியானாக்கு செக்மெண்ட் வச்சிட்டாங்க. அந்த ஆராவுக்கு நாங்க ப்ராப்ளம் கிடையாது, நீங்க உடனே வந்து யார் யார் எல்லாருக்கும் அது ஃபீல் ஆச்சுன்னும் போது, யார் யாருக்கு ஃபீல் ஆச்சுன்னும் போது பிரவீன் வந்து சொல்லிடுறான், அதுக்கு நீங்க காரணம் கிடையாது, அது அதுவா அமைதியை தரத்து நீங்க எல்லாரும் காரணம் கிடையாதுன்னு பிரவீன் சொல்லிட்டான். அந்த இடத்துல வியானா மாட்டிக்கிட்டாங்க. வியானா மாட்டிக்கிட்டாங்களா, பாயிண்ட் போட்டு முடிச்சு விட்டாங்களா வியானாவை. திரும்ப வந்து திரும்ப பேசுறா. அவங்க சொல்ற பாயிண்ட் புரிஞ்சுக்கும், அப்படி ஃபீல் ஆகுதான், அப்படி ஃபீல் ஆனா அதுக்கு நாங்க ரெஸ்பான்சிபிள் கிடையாது. வைல்டு உடனே இன்னொரு பாயிண்ட் சொல்லிடுறா, வைல்டு கார்டில் வந்து இப்போ சாண்ட்ரா எவ்வளோ பேசினாங்க, பேசினப்ப நான் எடுத்துக்கிட்ட டைம் என்ன, நான் ரொம்ப பெரிய டைமிங் எடுத்து தான் பேச ஆரம்பிச்சேன், அதே மாதிரி தான் இங்கேயும் அப்படின்ற மாதிரி அரோரா முடிச்சு விட்டான்.
அடுத்து திரும்ப வந்து வியானா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணும்போது வெளியே போய் பார் தெரியும் உனக்கு அரோரா அப்படின்னும் போது, இப்போ எதுக்கு வெளியே மேட்டர், இதுக்கு தாங்க நான் இதெல்லாம் இந்த மாதிரி தான் பேசுவாங்கன்னு எனக்கு பயமா இருக்குங்கன்ற மாதிரி சொன்னோடனே திவ்யா வந்து அதெல்லாம் பயம் கிடையாது, நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, எதா இருந்தாலும் உன் பர்மிஷன் இல்லாம வெளியே இன்ஃபர்மேஷனை உள்ள ஷேர் பண்ண முடியாது, அதனால தான் பொறுப்பு பிக் பாஸ் நமக்கு கொடுத்துருக்காருன்றதை சொல்லி அங்க அரோராவை திவ்யா ஆஃப் பண்ணிட்டான். இது இந்த சினாரியோ தான் மாத்தி மாத்தி நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் திரும்ப வாட்டர் மிலான் பிரச்சனை, திரும்ப வந்து அவங்க ரெண்டு பேரோட ஆர்குமெண்ட்ன்ற மாதிரி ஐயோ இதுக்கு ஒரு நிறுத்தமே கிடையாதா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களோட கருத்து என்னன்றதை சொல்லுங்க. நான் சிம்பிளா சொல்றேன் மக்களே, இப்போ நமக்கு அந்த வீட்டோட வைப்பு ஆரா வரலன்னா அதுக்கு மெயின் காரணம் யாரு? இது வரைக்கும் நல்லா ஆறாலாம் போயிட்டு இருந்தது. வியானா தான் அந்த வீட்டோட ஆறாவையும் வைபையும் கெடுத்த ஒரு நபர், மொத நபர் வியானா. ஸோ நீங்க பாசிட்டிவா இருந்தா பாசிட்டிவ் கிடைக்கும், நெகட்டிவா இருந்தா நெகட்டிவ் தானே கிடைக்கும். சிம்பிள். அது வந்து ரியாக்ஷனுக்கு ஆக்ஷனுக்கு ஏற்ற ரியாக்ஷன் தான். அங்கே ஆக்ஷன் சரியில்லை, ரியாக்ஷன் அப்படி வருது. ஆக்ஷன் சரியா இருந்தால் ரியாக்ஷன் அப்படி வரப்போகுது அப்படின்றத சொல்லிக்கொண்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.